என் இனிய அன்பர்களே, வணக்கம். சிலம்பின் ஓசையில் இன்று நாம் பார்க்கப் போவது 9ஆம் பகுதி. பாண்டிய மன்னனிடம், தேரா மன்னா, என் கால் சிலம்பை விலை பேச முயன்று உன்னால் கொல்லப்பட்ட கோவலன் மனைவி நான், என் சிலம்பு மணிகளை உள்ளீடாக கொண்டது என வழக்குரைக்கிறாள். பாண்டியன் தன் தேவி சிலம்பு முத்துப்பரலை உடையது என கூறி கோவலனிடமிருந்து கைப்பற்றப்பட்ட சிலம்பை வரவழைத்து கொடுக்கிறான். கண்ணகி சிலம்பை உடைக்கிறாள். அதிலிருந்து மாணிக்கப்பரல் தெரித்து விழுகிறது. தானே கள்வன் என்று உயிர் விடுகிறான். பாண்டிமாதேவியும் உடனே உயிர் விடுகிறாள். கண்ணகி புகார் நகரில் வாழ்ந்த 7 பத்தினி பெண்களின் வரலாற்றை கூறி, நானும் அவர்களைப் போன்ற ஒரு பத்தினியாகின் இந்த அரசையும் மதுரையையும் ஒழிப்பேன் எனச் சூள் உரைக்கிறாள். தன் இடமுலையை திருகி மதுரையை வலம் வந்து வீதியில் எரிகிறாள். அப்பொழுது தீக்கடவுள் தோன்றி அவளிடம் ஏவல் கேட்கிறான். அந்தணர், அறவோர், பசு, பத்தினி பெண்டிர், மூத்தோர், குழந்தைகள் இவர்களை விடுத்து தீயவர்களை மட்டுமே அழிக்க என அனல் கடவுளுக்கு ஆணையிடுகிறாள் கண்ணகி. ஆம், பெண் தெய்வம் பாருங்கள். யார் யார் குற்றமற்றவர்கள் என்று பட்டியலிட்டு அவர்களை விடுவிக்க சொல்கிறார். அறவழி வாழ்பவர்கள், அறவோர்கள், பசு, பத்தினி பெண்டீர், மூத்தோர், குழந்தைகள் இவர்களை எல்லாம் விடுவிக்க சொல்கிறார். அங்கிருந்த அரச அந்தன வணிக வேளாண் பூதங்கள் வெளியேறுகின்றன. மதுரை எரிகிறது. மதுரையின் காவல் தெய்வமான மதுராபதி கண்ணகி முன் தோன்றி கோவலன் கொல்லப்பட்டதற்கான காரணம் அவன் முற்பிறப்பில் செய்த தீவினை காரணமாக அவனுக்கு இடப்பட்ட சாபமே என எடுத்து கூறி மதுரையை தீயிலிருந்து விடுவிக்கிறாள். பின்னர் கண்ணகி மேற்கு நோக்கி நடந்து, இந்த காவல் தெய்வங்கள் இன்று கூட ஒவ்வொரு தமிழ்நாட்டின் கிராமத்தின் எல்லையிலும் இருப்பதை பார்க்கலாம். ஐயனார், சப்தமாதர்கள், இப்படி நிறைய காவல் தெய்வங்கள் ஊர் எல்லைகள் வழிபடுவது இந்த மாதிரி அந்த ஊரை காப்பதற்காக. அதை இந்த அழல்படு காதையில் பார்க்கலாம் நாம்.
அந்த மதுரையின் காவல் தெய்வம் மதுராபதி கண்ணகி முன் தோன்றி கோவலன் கொலைப்பட்டதற்கான காரணம் அவன் முற்பிறப்பில் செய்த தீவினை காரணம் என்று கூறி, அந்த சாபத்தின் காரணம் என்று கூறி மதுரையை தீயிலிருந்து விடுவிக்கிறாள். பின்னர் கண்ணகி சினம் தணிந்து மேற்கு நோக்கி நடந்து சேர நாட்டை அடைகிறாள். நெடுவேல் குன்றில் ஒரு வேங்கை மரத்தின் கீழ் நிற்கிறாள். 14 நாள் கடந்த பின்னர் இந்திரன் முதலிய தேவர் வந்து அவளை போற்றுகின்றனர். அவர்களோடு இருந்த கோவலனோடு சேர்ந்து வான ஊர்தியில் ஏறி துறக்கம் செல்கிறாள் கண்ணகி. இதுடன் மதுரை காண்டம் முடிகிறது. அடுத்தது வஞ்சிக் காண்டம். நாம் சொன்னோம், 3 நாடுகளில் நடக்கும் ஒரு சிலம்பின் வரலாறு புகார் காண்டத்தில் ஆரம்பித்து மதுரை காண்டத்தில் உச்சகட்டத்தை அடைந்து வஞ்சி காண்டத்தில் நிறைவு பெறுகிறது. கண்ணகி வானுலகு சென்ற காட்சியை கண்ட மலை குறவர்கள் அவளை தம் குல தெய்வமாக கருதி அவளுக்காக குரவை கூத்து நிகழ்த்துகின்றனர். மலை வளம் காண வந்த அரசன் செங்குட்டுவனிடம் தாம் கண்ட காட்சியை எடுத்துரைக்கின்றனர். உடனிருந்த சாத்தனார் கோவல கண்ணகியர் வரலாற்றை, புகார் மதுரை நிகழ்வுகளை அரசனுக்கு விளக்குகிறார். அதை கேட்ட செங்குட்டுவன் மனைவி, நம் சேரநாடு வந்த இப்பத்தினி கடவுளுக்கு வழிபாடு எடுக்க வேண்டும் என்கிறாள். அந்த பாடல் பாருங்கள். நம் அகல் நாடடைந்த இப்பத்தினி கடவுளை பரசல் வேண்டும். நம் அகல்நாடு அடைந்த இப்பத்தினி கடவுளை பரசல் வேண்டும். பரசல் என்றால் வழிபட வேண்டும். கண்ணகிக்கு சிலை செய்ய இமயத்தில் கல் எடுத்து கங்கையில் புனித நீராட்டி கொண்டு வந்து வஞ்சியில் கோயில் எடுப்பதே நோக்கம். ஆனாலும் தமிழர் வீரத்தை நிலை நாட்டுவதற்காகவும் சேரன் படையெடுத்துச் செல்கிறான். வழியில் பல மன்னர்கள் திரைப்பொருளுடன் சேரனை வரவேற்கின்றனர், வாழ்த்துகின்றனர். எதிர்த்த மன்னர்களை சேரன் வெல்கிறான். கண்ணகி சிலை வடிக்க இமயத்தில் கல்லெடுத்து தமிழர் தம் வீரத்தை பழித்த கனக விசையர் தலையிலே அக்கல்லை சுமந்து வரச் செய்து கங்கை ஆற்றில் புனித நீராட்டுகிறான். அப்போது அங்கு வந்த மாடல மறையோன் சேரனின் வெற்றியை புகழ்கிறான். பின்னர் கோவலனுக்கும் கண்ணகிக்கும் நேர்ந்தவற்றை கேட்ட அவர்களின் தாயர் இறந்துபட்டனர் என்பதையும், அவர்தம் தந்தையர் துறவு மேற்கொண்டனர் என்பதையும், மாதவி மணிமேகலை பௌத்த துறவியாகினர் என்பதையும், கவுந்தியடிகள் உண்ணா நோன்பிலிருந்து நோன்பு இருந்து கவுந்தியடிகள் உண்ணா நோன்பு இருந்தார்கள். உண்ணா நோன்பு இருந்து உயிர் துறந்தார் என்பதையும், அடைக்கலமாக கண்ணகியை பெற்ற மாதரி தீப்பாய்ந்து உயிர் துறந்தாள் என்பதையும், கொற்கை அரசன் வெற்றிவேல் செழியன் 1000 பொற்கொள்ளர்களை பத்தினி கடவுளுக்கு பலியிட்டான் என்பதையும் தெரிவிக்கிறான். எவ்வளவு இந்த முடிவுரை நிகழ்ச்சிகளை சுருக்கமாக சொல்றார் பாருங்க. அதாவது மாடல மறையோன் வந்து சொல்கிறானா, சேரனின் வெற்றியை புகழ்ந்து விட்டு கோவலனுக்கும் கண்ணகிக்கும் நேர்ந்தவற்றை கேட்ட அவர்களின் தாயார் இறந்து விடுகிறார்களாம். அவரது தந்தையர் துறவு மேற்கொண்டுகிறார்களாம். மாதவி மணிமேகலை பௌத்த துறவியாகி விடுகிறார்கள். கவுந்தியடிகள் உண்ணா நோன்பு இருந்து உயிர் துறந்து விடுகிறார். அடைக்கலமாக கண்ணகியை பெற்ற மாதரி தீப்பாய்ந்து உயிர் துறந்தாள். அதையும் கொற்கை அரசன் வெற்றிவேல் செழியன் பிற்காலத்தில் ஆண்ட அவன், பாண்டியன் நெடுஞ்செழியன் அதுக்கு அடுத்து ஆண்ட அரசன் 1000 பொற்கொள்ளர்களை பத்தினி கடவுளுக்கு பலியிட்டான் என்பதையும் தெரிவிக்கிறான். இவ்வாறு புகார் மதுரை நிகழ்வுகளை கேட்டறிந்த செங்குட்டுவன் வஞ்சி திரும்புகிறான். சேரன் சிற்ப நூல் வல்லாரை கொண்டு கண்ணகிக்கு கோவில் எழுப்புகிறான். இமயக்கல்லில் வடிக்கப்பட்ட கண்ணகி சிலையை பிரதிட்டை செய்து முறைப்படி வழிபாடு நடத்துகிறான். கண்ணகியின் அடித்தோழி தேவந்தி, காவற்பெண்டு முதலானோர் அங்கு வந்து கண்ணகியை வாழ்த்தி பாடுகின்றனர். பத்தினி கடவுள் மின்னல் கொடியாக செங்குட்டுவனுக்கும் காட்சியளிக்கிறாள். பத்தினி கடவுள் மின்னல் கொடியாக செங்குட்டுவனுக்கும் காட்சியளிக்கிறாள். முன்பு பாண்டியனை பழிவாங்கிய வீர கண்ணகி இங்கு அவனை மன்னித்து அருள் செய்யும் அருள் கடவுளாக மாறுகிறாள். அந்த பாடல் பாருங்கள். தென்னவன் தீதிலன் தேவர்கோன் தன் கோயில் நல்விருந்து ஆயினன் நான் அவன் தன் மகள் வெள்வேளோன் குன்றில் விளையாட்டு யான் அகலேன் என்னோடும் தோழிமீர் இல்லீரும் வம்மெல்லாம் என அருள் புரிகிறார். பாண்டியன் தீமையற்றவன், அவன் தேவர் உலகம் அடைந்து தேவர்களின் விருந்தினன் ஆகிவிட்டான். நான் அவனுடைய மகள், நான் இம்மலை நாட்டில் எப்போதும் நீங்காது தங்குவேன். என் அருமை தோழியரே, நீங்கள் எல்லோரும் வாருங்கள் என்று அழைப்பதாக ஒரு சிலப்பதிகாரம் 29வது பாடல் 10வது கால். தென்னவன் தீதிலன் தேவர்கோன் தன் கோயில் நல்விருந்து ஆயினான் நான் அவன் தன் மகள் வெல்வேளான் குன்றில் விளையாட்டு யானகலேன் என்னோடும் தோழிமீர் எல்லீரும் அம்மெல்லாம் என அருள் புரிகிறாள் கண்ணகி. கண்ணகி கடவுளின் அருள் பெற்ற தோழியர் அம்மானை வரி, கந்துக வரி, ஊசல் வரி முதலான வரி பாடல்களால் மூவேந்தரையும் பத்தினி கடவுளையும் வாழ்த்துகின்றனர். இப்பத்தினி வழிபாட்டில் பன்னாட்டு மன்னர்கள் கலந்து கொள்கின்றனர். குறிப்பாக இலங்கை கயவாகு மன்னன் இவ்விழாவில் கலந்து கொள்கிறான். பத்தினி கடவுள் அவ்வநாட்டு வழிபாட்டில் தான் எழுந்து அருளுவதாக வரமளிக்கிறாள். இத்துடன் வஞ்சி காண்டம் நிறைவு பெறுகிறது. இதுகாறும் 3 காண்டங்களால் சிலம்பின் ஓசையை அழகாக பார்த்து வந்தோம் அல்லவா? அந்த எவ்வளவு அற்புதமாக இயற்றியிருக்கிறார் பாருங்கள் நம் இளங்கோவடிகள். அதனால்தான் நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்று எல்லோரும் போற்றுவர். யாமறிந்த புலவரிலே இளங்கோவைப் போல், வள்ளுவனைப் போல், கம்பனைப் போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை என்று பாரதியாரும் போற்றியிருக்கிறார். அற்புதமான ஒரு காவியம். இதில் எவ்வளவு அருமையாக இலக்கிய சுவை எல்லாம் இருக்கிறது பாருங்கள். எவ்வளோ நாளாக பார்த்துட்டு வந்தோம். இன்றுடன் நாம் அதை நிறைவு செய்கிறோம். சிலப்பதிகாரத்தை படிக்க படிக்க மனம் இனிக்கும். இந்த காப்பியத்தின் கட்டமைப்பெல்லாம் பார்த்துக்கும்போது மங்கள வாழ்த்திலிருந்து, மனையறம் படுத்த காதையிலிருந்து, அரங்கேற்ற காதையிலிருந்து அந்த அற்புதமான கட்டமைப்புகள்லாம் நீங்கள் படிக்க படிக்க உங்களுக்கு ரொம்ப அருமையாக புரியும். காப்பியம் அறம், பொருள், இன்பம், வீடு ஆகிய 4 பயனையும் கூற வேண்டும். இதுதான் தண்டி அலங்காரத்துடைய இலக்கணம். ஒரு காப்பியம் என்றால் சிலப்பதிகாரம் ஒரு பெரும் காப்பியம். ஐம்பெரும் காப்பியங்களில் சிலப்பதிகாரம் முன்னிலையில் வகிக்கிறது. அறம், பொருள், இன்பம், வீடு ஆகிய 4 பயன்களையும் கூற வேண்டும். இதுதான் தண்டி அலங்கார இலக்கணம். திருக்குறளில் அறம், பொருள், காமம் என்ற முப்பால் மட்டுமே பேசப்படுகிறது. சிலம்பிலும் இந்த மூன்றும் பேசப்படுகின்றன. ஆனால் வீடு பேறு இதில் இல்லை திருக்குறளில். இது ஒன்றே சிலம்பு தமிழர் அறம், தமிழர் மரபு பற்றி பேசுகிறது. அதாவது வீடு பேரை பற்றி பேசப்படல. காப்பியம் வீடு ஆகிய இந்த 4 பயன்களையும் சிலம்பு பேசுகிறது. திருக்குறளில் அறம், பொருள், இன்பம் என்ற முப்பால் மட்டுமே பேசப்படுவது போல சிலம்பிலும் இம்மூன்று மட்டுமே பேசப்படுகின்றன. வடமொழி மரபான வீடு பேறு இங்கே இடம்பெறவில்லை. இது ஒன்றே சிலம்பு தமிழறம், தமிழர் மரபு என்று பேசுவதை தெளிவுபடுத்துகிறது பாருங்கள். அற்புதமான காப்பியம் சிலப்பதிகாரம்.
இந்த சிலப்பதிகாரம் ஒரு மிகச்சிறந்த தமிழ் காப்பியத்தின் சிறப்பானது. தமிழில் தோன்றிய முதல் காப்பியம் மட்டும் அல்ல, முதன்மை காப்பியமும் கூட. வெர்ஜில் எழுதிய ஏனியட் என்ற ரோமானிய காப்பியத்துடன் கலைத்தன்மையில் கருத்தியல் அடிப்படையில் ஒப்பு நோக்கத்தக்கது. சிலம்பு அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும். உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர், ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் என்பன போன்ற பல உயர்ந்த கருத்துக்களை உண்மைகளை உள்ளடக்கியுள்ள காப்பியம். சமூக அரசியல் ஒருமைப்பாட்டை எடுத்துரைப்பது. தொட்ட இடமெல்லாம் இலக்கிய சுவை மிக்க பகுதிகளை கொண்டது. நாடகத்தன்மை மிகுந்து உள்ளது. இதனை ஒரு நாடக காப்பியம் என்று கூற சொல்லலாம். சிலம்பின் ஆசிரியர் இளங்கோவின் வரலாறு, சிலம்பு எழுந்த காலம், சிலம்பின் கதை பின்னல், சிலம்பின் சமூக சமய அரசியல் சிந்தனைகள், சிலம்பை வெளிப்படுத்தும் கலை சிறப்பு, இலக்கிய நயம், சிலம்பின் காப்பிய கட்டமைப்பு முதலான பகுதிகள் எல்லாம் அற்புதமாக இருக்கும். சிலம்பின் சிறப்பு செய்திகளை திரும்ப திரும்ப படிக்க படிக்க கடலில் மூழ்கி முத்தெடுக்கலாம். அன்பர்களே, சிலப்பதிகாரத்தை படியுங்கள், கேளுங்கள், மகிழுங்கள். வாழ்வாங்கு வாழ வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இன்னொரு காப்பியத்தோடு நாளை சந்திப்போம்.